ஒரு நாளைக்கு 12 ஹவர்ஸ் வாய்க்கு ருசியாக சாப்பிடக்கூட முடியாமல் கஷ்டப்பட்டு உழைச்சோம். ஏன் உங்களால் இன்னும் ரிச் ஆக முடியல தெரியுமா? கஷ்டப்பட்டு உழைச்சா ஹார்ட் ஒர்க் பண்ணால் ஜெயிச்சிடலான்னு நீங்கள் நம்பிட்டு இருக்கீங்க. ஆனால் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணுறவர் தான் உங்கள் முன்னாடியே கார் வாங்கிட்டு கெத்தாக போயிட்டு இருக்கிறாரு. ஏன்? ஏன்னா அவர் விளையாடுறது ஈஸி மோடு, நீங்கள் இன்னும் விளையாடிட்டு இருக்கிறது ஹார்ட் மோடு. இன்னைக்கு தேதிக்கு நம்ம எக்கனாமி ஒரு கேம் மாதிரி. நம்ம சொசைட்டி உங்களுக்கு சொல்லி கொடுத்தது எல்லாமே ஹார்ட் மோட் தான். தம்பி நல்லா படி, நல்ல வேலைக்கு போ, லைஃப் செட்டில் ஆகிடும். கேட்க சினிமா டைலாக் மாதிரி நல்லா தான் இருக்கும். ஆனால் பேங்க் அக்கௌண்ட் பார்த்தா செம்ம காமெடியாக இருக்கும். இந்த வீடியோ முடியும் போது நீங்கள் ஸ்விக்கியில் வேலை பார்த்தாலும் சரி, ஐடி கம்பெனியில் இருந்தாலும் சரி, உங்களை எப்படி ஒரு ரெவன்யூ ஜென்ரேட்டராக மாற்றி உங்கள் வருமானத்தை 10 டைம்ஸ் அதிகம் பண்ணுறதுன்னு புரிஞ்சுப்பீங்க. நான் தான் கணேஷ்குமார், இது Katrathu GK. Let's decode the matrix. Part number 1, the trap, Swiggy versus Amazon. Basically நம்ம பொருளாதாரம் எக்கனாமி ஒரு பிரமிட் மாதிரி மச்சான். வேல்யூ கீழே கிரியேட் ஆகும், ஆனால் பணம் மேலே போகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஸ்விக்கியில் டெலிவரி பண்ணப்போ நான் பயங்கரமாக ஹார்ட் ஒர்க் பண்ணேன். வெயில் மழைன்னு பார்க்காம பைக் ஓட்டுனேன், டிராஃபிக்ல நிற்காம ஓடுனேன். ஆனால் எனக்கு வந்த வருமானம் ரொம்ப கம்மி. ஏன்? ஏன்னா நான் கன்சியூமருக்கு கஸ்டமருக்கு சர்வீஸ் பண்ணேன். கன்சியூமர் கிட்ட தான் காசு ரொம்ப கம்மியாக இருக்கும். அவங்களே இஎம்ஐ வாடகைன்னு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட இருந்து பெருசாக லாபம் ப்ராஃபிட் எடுக்க முடியாது. இது ஹார்ட் மோட். இப்போ அமேசான் எடுத்துக்கோங்க. நம்ம எல்லாரும் நினைப்போம் அமேசான் நம்ம கிட்ட டூத் பிரஷ், புக், மொபைல்னு விற்று தான் பணக்காரன் ஆனாங்கன்னு. கிடையவே கிடையாது. அமேசான் ஸ்டோர் கன்சியூமர் கிட்ட விற்கிற பொருளில் பெருசாக லாபமே இல்லை. சில டைம் நஷ்டம் கூட ஆகும். அமேசானோட உண்மையான லாபம் எங்கே இருந்து வருது தெரியுமா? AWS, Amazon web services. அதாவது நெட்ஃப்ளிக்ஸ், டிஸ்னி ஹாட்ஸ்டார் மாதிரி பெரிய பெரிய கம்பெனிங்களுக்கு அவங்க சர்வர் வாடகைக்கு தராங்க. They help business make money. அதனால தான் ஜெஃப் பெசோஸ் உலகமே மிரள்ற அளவுக்கு பணக்காரன் ஆனாரு. ஸோ ரூல் நம்பர் 1, நீங்கள் டைரக்டாக ரோட்ல நின்று பஜ்ஜி வித்தா அது ஹார்ட் மோட், B2C. அந்த பஜ்ஜி கடை விற்கிறவருக்கு நீங்கள் மாவு சப்ளை பண்ணாலோ இல்லை அவருக்கு லோன் கொடுத்தாலோ அது easy mode, B2B. Part number 2, tie your work to revenue. Ganesh, நான் ஐடி கம்பெனியில் இருக்கேன், நான் என்ன பிஸ்னஸாக பண்ண முடியும்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் வேலையில் இருந்தாலும் உங்கள் வேலை ரெவென்யூ கூட லிங்க் ஆகி இருக்கான்னு பாருங்க. ஒரு கம்பெனியில் யார் அதிகமாக சம்பளம் வாங்குவாங்க? ஹெச்ஆரா இல்லை சேல்ஸ் டீமா? கண்டிப்பாக சேல்ஸ் டீம் தான். ஏன் சேல்ஸ் டீம் தான்? சார், இந்த மாதம் நான் கம்பெனிக்கு 1 crore business கொண்டு வந்திருக்கேன்னு ப்ரூஃப் காட்ட முடியும். ப்ரூஃப் காட்ட முடிஞ்சா எனக்கு 10 lakhs bonus கொடுங்கன்னு தைரியமாக கேட்க முடியும். ஆனால் ஒரு ஹெச்ஆர் இல்லை ஒரு அட்மின் ஸ்டாஃப், சார் நான் இன்னைக்கு 50 இமெயில் அனுப்புனேன், 10 மீட்டிங் வச்சேன்னு சொன்னா ஓனர் மனசுல என்ன நினைப்பாரு? சரிப்பா, அதுக்கு தான் நான் உனக்கு சம்பளம் தரேன், போயிட்டு வேலையை பாருன்னு சொல்லுவாரு. ஸோ உங்கள் வேலையில் நீங்கள் பண்ணுற வேலை எப்படி கம்பெனிக்கு காசு சம்பாதிச்சு தருதுன்னு யோசிங்க. உங்களால் அதை நம்பர்ஸில் சொல்ல முடியலன்னா you are in dangers. சீக்கிரம் உங்கள் வேலைக்கு ஆப்பு வைக்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ வந்துட்டு இருக்கு. ஆக்ஷன் ஸ்டெப் என்னன்னா, நீங்கள் கஸ்டமர் சப்போர்ட்டில் இருக்கீங்களா? நான் 100 கால் பேசினேன்னு சொல்லாதீங்க. நான் பேசினதுனால 10 கஸ்டமர் கேன்சல் பண்ணாமல் ரீட்டைன் ஆகி இருக்காங்க, அதனால கம்பெனிக்கு 5 லட்சம் லாபம்னு சொல்ல பழகுங்க. Tie yourself to the money. Part number 3, sell to the people with money. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். யார்கிட்ட காசு இருக்கோ அவங்க கிட்ட வித்து பழகுங்க. 20,000 சம்பளம் வாங்குற ஒரு நல்ல பையன் கிட்ட போய், ப்ரோ இந்த கோர்ஸ் வாங்கு, உன் லைஃப் மாறிடும், பிரைஸ் வெறும் 500 ருபீஸ்னு சொன்னா அவர் 1000 கேள்வி கேட்பாரு. இது ஒர்த்தா, டிஸ்கவுண்ட் இருக்கா, ஜிபே ஒர்க் ஆகுமான்னு. ஏன்னா அவருக்கு அந்த 500 ருபீஸ் பெருசு. அவரோட வாடகை, சாப்பாடு எல்லாத்தையும் தாண்டி அந்த காசு வரணும். இது ஹார்ட் மோட். அதே நேரத்தில் ஒரு பிஸ்னஸ் ஓனர் கிட்ட போய், சார் உங்க பிஸ்னஸ் சேல்ஸ் கம்மியா இருக்கு, இந்த சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணுங்க, உங்க சேல்ஸ் டபுள் ஆகும், பிரைஸ் 50,000 ருபீஸ். அந்த பிஸ்னஸ் ஓனர் உண்மையா டபுள் ஆகுமான்னு கேட்பாரு. ஆமா சார்னு நீங்க ப்ரூஃப் காட்டினா உடனே செக் கிழிச்சு கொடுப்பாரு. ஏன்னா அவருக்கு 50,000 கொடுத்து பிஸ்னஸ் பண்ண முடியும்னா அது ஒரு investment. Business by logic, customer by emotion. Business பண்றவங்க மூளையை லாஜிக் யூஸ் பண்ணி வாங்குவாங்க, கன்சியூமர் மனசை எமோஷனை யூஸ் பண்ணி வாங்குவாங்க. நீங்க சீக்கிரமா ரிச் ஆகணுமா? Sell to business, B2B. நீங்க ஸ்டார்ட் பண்ற சைடு பிஸ்னஸ் ஏழையா இருக்கவங்க கிட்ட இருந்து காசு வாங்குற மாதிரி வைக்காதீங்க. ஏற்கனவே காசு வச்சிருக்கவங்களுக்கு இன்னும் காசு சம்பாதிக்க ஹெல்ப் பண்ற மாதிரி வைங்க. Part number 4, the hammer story, value pricing. நம்ம எல்லாரும் சின்ன வயசுல இருந்தே ஒரு தப்பான கணக்கு போட்டிருப்போம். நான் ஒரு மணி நேரம் வேலை பார்த்தா எவ்வளவு காசு, ஹவர்லி வேஜ். இதுதான் இருக்கிறதுலயே பெரிய ட்ராப். ஒரு குட்டி ஸ்டோரி. ஒரு பெரிய கப்பல் இன்ஜின் ரிப்பேர் ஆயிடுச்சு, யாராலையும் சரி பண்ண முடியல. ஒரு வயசானவர் மெக்கானிக்கல் இன்ஜினியர் சுத்தி பார்த்தாரு. ஒரு சின்ன சுத்தியல் ஹேமர் எடுத்து ஒரே ஒரு அடி அடிச்சாரு, டங்குன்னு இன்ஜின் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பில் கொடுத்தாரு 10,000 US dollar. கப்பல் ஓனர் ஷாக் ஆகி, யோ ஒரே ஒரு அடி அடிச்சதுக்கு 10,000 US டாலரான்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாரு, சுத்தியால் அடிச்சதுக்கு 1 US dollar, எங்க அடிக்கணும்னு கண்டுபிடிச்சதுக்கு 9,999 US dollar. Charge for the result, not the time. இதுதான் வேல்யூ பேஸ்டு பிரைசிங். நீங்க எவ்வளோ நேரம் வேலை பார்க்குறீங்கன்றது முக்கியம் இல்லை, உங்க வேலை எதிராளிக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனையை சால்வ் பண்ணுது, அவங்களுக்கு எவ்வளோ லாபம் தருது, அதை பொறுத்து சார்ஜ் பண்ணுங்க. Part number 5, skill hierarchy. கடைசியா ஸ்கில்ஸ். எல்லா ஸ்கில்லும் ஒன்று கிடையாது மச்சான். சில ஸ்கில் இருந்தா நல்லா இருக்கும், நைஸ் டு have. சில ஸ்கில் கண்டிப்பா இருந்தே ஆகும், மஸ்ட் have. எக்ஸாம்பிளுக்கு கிராஃபிக் டிசைன். நீங்க சூப்பரா வரைறீங்க, அழகா இருக்கு. கிளைண்ட் கிட்ட போய் காசு கேட்டா நல்லா தான்ப்பா இருக்கு, ஆனா பட்ஜெட் இல்லைன்னு சொல்லுவாரு.
ஏன்னா டிசைன் இருந்தால் நல்லா இருக்கும், ஆனால் இல்லாட்டாலும் பிஸ்னஸ் ஓடும். அதே காப்பி ரைட்டிங் இல்லை சேல்ஸ் க்ளோசிங் எடுத்துக்கோங்க. சார், இந்த வார்த்தைங்களை உங்கள் வெப்சைட்டில் போடுங்க, உங்கள் ப்ராடக்ட் சேல்ஸ் 20% இன்க்ரீஸ் ஆகும். இப்போ கிளைண்ட் என்ன சொல்லுவார்? வா தலைவா உள்ள வான்னு கூப்பிடுவாரு. உங்கள் ஸ்கில் பணத்துக்கு ரெவன்யூக்கு எவ்வளோ பக்கத்தில் இருக்கோ அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் ரிச் ஆகலாம். டீச்சிங்கை விட கார்ப்பரேட் ட்ரைனிங் பெஸ்ட், ரைட்டிங்கை விட காப்பி ரைட்டிங் பெஸ்ட், கோடிங்கை விட ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் பெஸ்ட். ஸோ உண்மை என்ன? நீங்கள் டாக்டராக இருக்கலாம், டீச்சராக இருக்கலாம், இல்லை டெலிவரி பாயாக கூட இருக்கலாம். நீங்கள் படுற கஷ்டத்துக்கு நான் மரியாதை தரேன். ஆனால் கேபிட்டலிசம், சந்தை பொருளாதாரம் உங்கள் கஷ்டத்துக்கு காசு தராது. நீங்கள் உருவாக்குற வேல்யூக்கு தான் காசு தரும். உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க, நான் ஹார்ட் மோடில் விளையாடி ஜெயிக்க ட்ரை பண்ணுறேன்னா, இல்லை ஈஸி மோடில் மற்றவங்களுக்கு காசு சம்பாதிச்சு கொடுத்து நான் ஸ்மார்ட்டாக சம்பாதிக்கிறேன்னா? லைஃப்பை ஹார்ட் மோட்லேருந்து ஈஸி மோடுக்கு மாற்ற நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உண்மையாக பேசுவோம், உயர்ந்து நிற்போம், பார்ப்போம்.